ஸ்ரீ குருப்பியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி இருநூத்தி பத்தொன்பதாவது தலைப்பு ஈஸ்வர சிந்தனை தொடர்ச்சி. சஜ்ஜனங்களின் கூட்டுறவும் இப்படித்தான் எல்லா உறவும் அற்றுப்போகிற நிலைக்கு கொண்டு விட்டுவிடும். ஒருவிதமான பற்றும் இல்லாமல் இருக்க வேண்டுமென்றால் அது உடனே சாத்தியமாயில்லை. அதனால் கெட்ட சகவாசத்தை விட்டு ஸத்ஸங்கம் சேர வேண்டும். இதுவும் உறவுதான். ஆனால் ஒரு பழம் நன்றாக கனிந்தபின் தானாக இற்று விழுந்து விடுகிற மாதிரி இது ஒரு நாள் முடிந்துவிடும். இதைவிட உயர்ந்த ஏகாந்த அனுபவத்தில் சேர்த்துவிடும். சத்சங்கத்வே நிஸ்ஸங்கத்வம் என்று ஆச்சாரியாள் பஜகோவிந்தத்தில் சொல்கிறார். இப்படியே காட் தாட்டில் இருந்து நோ தாட் உண்டாகும். ஆனால் இது முதலிலிருந்தே சூன்ய நோ தாட் இல்லை, பரிபூர்ண ஸ்திதி. தாட் எழுப்புகிறதற்கு இடமே இல்லாமல் ஞானம் பூர்ணமாக ரொம்பிய நிலை. சத்சங்கம் என்பதற்கு இன்னொரு அர்த்தம் சொல்லலாம். சத்வஸ்து என்பது எக்காலும் மெய்ப்பொருளாயிருக்கும் ஆத்மா ஒன்றுதான். தேகாத்ம புத்தியை நீக்கி அந்த சத்தான நிஜ ஆத்மாவில் சேர்வதுதான் சத்சங்கம். சத்புருஷர்களின் சங்கத்தினால் ஏற்படும் நிச்சங்கத்துவம் கடைசியில் இந்த பெரிய சத்தின் சங்கத்தைத்தான் உண்டாக்கி தர வேண்டும். அப்போது நான் நான் என்று இப்போது நினைத்து கொண்டிருப்பது எதுவோ, நம்முடைய இத்தனை உபதிரவங்களுக்கும் காரணம் எதுவோ, அது ஏக பரமாத்ம ஞானத்தில் அடிபட்டு போய் அந்த ஞான வஸ்துவின் பூர்ணானந்த ரூபமாகவே நாம் ஆகிவிடலாம். அது வேறே நாம் வேறே என்று நினைக்கிறவரை நான் எனது என்கிற எண்ணங்கள் அகங்கார மமகாரங்கள் என்பவை இருந்து கொண்டேதான் இருக்கும். முதலில் சத்வஸ்துவை ஈஸ்வரன் என்று வேறேயாக வைத்தே அவன் கையில் இந்த அகங்கார மமகார நானை பிடித்து கொடுத்தால் இது உபதிரவம் பண்ணுவதை விட்டுவிடும். அப்புறம் அவன் வேறேயாக இருக்க வேண்டாம் என்று இதை தானாகவே உயர்த்தி உணர்த்தி காட்டி விடுவான். அதனால் ஒன்றையும் நினைக்காமல் மௌனமாய் இருப்பதென்பது முதலில் வாயின் மௌனத்துடன் ஈஸ்வர ஸ்மரணை பண்ணுவதாக ஆரம்பிக்கப்பட வேண்டும்.
பரமாத்மாவை நம்முடைய இஷ்ட தேவதை எதுவோ அதுவாக பாவித்து இப்படி ஸ்மரிக்க வேண்டும். சாக்ஷாத் பராசக்தியாகவோ உமாமகேஸ்வரனாகவோ லக்ஷ்மி நாராயணனாகவோ பாவித்து மௌனமாக தியானம் பண்ண வேண்டும். அதற்கப்புறம் இந்த நினைப்பும் போவது அந்த பராசக்தியின் அனுகிரகத்தால் நடக்க வேண்டிய போது நடக்கட்டும். மௌனமாக ஈஸ்வர ஸ்வரூப தியானமும் மனசுக்குள்ளேயே நாம ஜபமும் தான் நாம் செய்ய வேண்டியது. கண்டதை நினைத்து கொண்டிருப்பதிலிருந்து நேரே இப்படி ஈஸ்வர நினைப்புக்கு போனாலும் போகலாம். அல்லது எந்த நினைப்பும் வராமல் இருக்கும்படியாக கொஞ்சம் பழக்கிக் கொண்டு விட்டு அப்புறம் அது வெறும் ஜடஸ்திதியாக நின்று விடாமல் இருப்பதற்காக அந்த கட்டத்தில் ஈஸ்வரபரமாக நினைக்க ஆரம்பிக்கலாம். இந்த கட்டத்தில் அது கொஞ்சம் பலமாகவே ஈஸ்வரனிடம் ஒட்டிக்கொள்ள ஆரம்பிக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.